ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செல்வமணி டிவி சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tamilnadu டில் மிகவும் சுற்றுலா தலமான திருமூர்த்தி மலையும் திருமூர்த்தி டேமையும் தான் பார்க்க போறோம். திருமூர்த்தி டேமை பத்தி பார்க்கலாம். பிறகு நம்ம ஆன்மீக தலமான திருமூர்த்தி மலையும் பத்தி முழு முழு விரிவாக நம்ம பார்க்கலாம். அது முழுமையா பார்க்க முடியாது, அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு பார்ட்லையும் நம்ம இதை பத்தி விரிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திருமூர்த்தி டேமை பத்தி பார்க்கலாம். டேம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு பகுதியாகவே இது காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில அடிவாரத்துல ரொம்ப அழகா இயற்கை சூழல்ல காணப்படுது. இயற்கை விரும்பி நீங்க ஒரு சுற்றுலா வருவர்களுக்கு மிக சிறந்த சுற்றுலா தலமாக காணப்படுகிறது. இந்த டேமை பார்த்துட்டு நீங்க ஒரு ஆன்மீகவாதி திருமூர்த்தி மலை மும்மூர்த்திகள் கோயில் அழைக்கப்படுகிறது. அதுவும் ஒரு சிறந்த தலமாகவும் பக்திமயமாகவும் காணப்படுது. திருமூர்த்தி டேம் வந்து முழுவதும் வந்து பாறைகளால இந்த திருமூர்த்தி டேம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. சைட்ல வந்து பாறைகளால தான் இந்த திருமூர்த்தி டேம் வந்து காணப்படுகிறது. இந்த திருமூர்த்தி டேம் வந்து பாத்தீங்கன்னா பல சுற்றுலா தலங்களாகவும் சிறந்த த படப்பிடிப்பு தலமாகவும் இருக்கிறது. ஏன்னா பாத்தீங்கன்னா இங்க நிறைய தமிழ் படம் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் படங்கள் எடுத்திருக்காங்க. ஒரு சில குறிப்பிட்டது சொல்லணும்னா சொக்கத்தங்கம், ஜெயம், ஜில்லா, பாண்டிய நாடு இந்த மாதிரி சில பல சில திரைப்படங்களை நம்ம சொல்லலாம். இதுல அதிகமான காட்சிகள் இங்க எடுக்கப்பட்டிருக்காங்க. வந்து tamilnadu ல வேற எங்க இருந்து இந்த திருமூர்த்தி மலைக்கு இந்த திருமூர்த்தி டேமுக்கு நீங்க வர்றதா இருந்தா திருப்பூர் மாவட்டத்துல அமைஞ்சுள்ளது. திருப்பூர்ல இருந்து உடுமலை போற வழியில அமைஞ்சிருக்கு. இருந்து udumalaipet வந்து அங்கிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இந்த திருமூர்த்தி டேமும் திருமூர்த்தி மலையும் அமைஞ்சிருக்கு. நீங்க வந்து சுற்றி பார்க்கலாம். டேமும் திருமூர்த்தி மலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் ரொம்ப இயற்கை சூழல்ல அமைஞ்சிருக்குது. ஒரு ரெண்டு நாள் இருந்து நல்லா சுத்தி பார்த்துட்டு போற அளவுக்கு நல்லா இதா இருக்கு. அடுத்தடுத்த நம்ம பாகத்துல திருமூர்த்தி மலையும் திருமூர்த்தி டேமையும் திருமூர்த்தி மலை மும்மூர்த்தி மலையும் நம்ம விரிவா பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Bye friends, thank you.